தடை செய், தடை செய். சமூக நீதி கருத்துக்களை பள்ளியிலே பாடமாக்கு. ஒன்றிய அரசு
போடுவான். அதுல இன்னைக்கு விமர்சித்து போட்டிருக்கான். அவருக்கு நாடு முழுக்க எவ்வளவு பெரிய ஆதரவு. அப்ப என்ன நடக்குது? உண்மையிலேயே இந்த ஆணவ குற்றங்களை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய உளவியலாக இருக்கிறது, மனநிலையாக இருக்கிறது. இதுதான் தமிழ் சமூகத்துடைய பெருமை. சாதியின் பெயராலே ஆட்டம் போடுறவன் ரொம்ப குறைவான பேர் தான். இந்த மாநிலத்துக்கு கெட்ட பேர் கொண்டு வர்றவன் அவன். இவனெல்லாம் பார்த்தா மற்றவன்லாம் என்ன நினைப்பான், என்னடா இது பீகார் தான் இப்படி இருக்குன்னு நினைக்கிறோம், இவனுங்க அப்படி இருக்கானே என்று கேவலமாக நினைப்பான். ஆனால் இன்றைக்கு பெரும்பகுதியாக இருக்கிற தமிழ் சமூகம் சமத்துவ கொள்கையைத்தான் ஆதரிக்கிறது, ஜனநாயகத்தை தான் விரும்புகிறது, சமூக நல்லிணக்கத்தை தான் ஆதரிக்கிறது. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்களே, உங்களை நாங்கள் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் பெரும்பான்மையான கருத்து. இதற்கு இந்த பரிதாபங்கள் அவங்க போட்டிருக்காங்களே, அந்த வீடியோவுக்கு கிடைச்சிருக்க வரவேற்பே உங்களுக்கு சான்று. எனவே நீங்கள் தயங்காமல் இதற்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். அதுவரை உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிற அந்த வழிகாட்டுதல்களை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
படுகொலைகளை தடுத்து நிறுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய களத்தினிலே இன்னும் நீத்த.